குபேரலட்சுமி அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
மகாராஷ்டிராவின் தேர்தல் களம் வழக்கத்திற்கு மாறாக கடும் அனல் பறக்கும் களமாக மாறியிருக்கிறது. மகாராஷ்டிராவின் தேர்தல் முடிவுகளில் என்ன மாற்றம் நடக்கும், யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை பல கோணங்களில் அரசியல் நிபுணர்கள் ஆராய்ந்து வருகிறார்கள். ஏனென்றால் இந்த முறை மகாராஷ்டிராவின் களம் பெரும் வித்தியாசமானதாகவும் கடினமானதாகவும் இருக்கிறது. இந்தியாவில் மத்தியில் யார் ஆட்சியில் அமரப்போகிறார்கள் என்பதை தீர்மானிப்பதில் எப்போதும் மகாராஷ்டிராவை யார் கைப்பற்றுகிறார்கள் என்பது முக்கியமானதாக இருக்கும். ஏனென்றால் இந்தியாவிலேயே உத்தரப்பிரதேசத்திற்கு அடுத்த அதிக தொகுதிகளை கொண்டிருக்கும் மாநிலம் maharashtra ஆகும். மகாராஷ்டிராவில் செல்வாக்குள்ள பெரிய கட்சிகளாக பார்க்கப்படும் சிவசேனா மற்றும் தேசியவாத Congress ஆகிய கட்சிகள் இரண்டாக உடைந்திருப்பது பல குழப்பங்களை அங்கு உருவாக்கியிருக்கிறது. மகாராஷ்டிராவின் தேர்தலில் வழக்கத்திற்கு மாறாக அனல் பறப்பதற்கு இதுவே காரணம். கொள்கை அளவில் நெருக்கமான கட்சிகளாக பார்க்கப்பட்டவை பாஜகவும் சிவசேனாவும். ஆனால் தற்போது சிவசேனா உடைக்கப்பட்டதுடன் அக்கட்சியின் தலைமை தாக்கரே குடும்பத்திடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. eknathshinde பிரிவுக்கே சிவசேனா கட்சி சொந்தம் என்று அறிவிக்கப்பட்டதால் சிவசேனாவின் சின்னத்துடன் பாஜக கூட்டணியில் களமிறங்கியுள்ளது eknathshinde பிரிவு. அடுத்ததாக மராத்வாடா மற்றும் மேற்கு maharashtra பகுதிகளில் வலிமையான தலைவராக பார்க்கப்படும் சரத்பவாரின் தேசியவாத Congress கட்சி அவரது உறவினரான அஜித் பவாரால் உடைக்கப்பட்டுள்ளது. தேசியவாத Congress இன் சின்னமும் தற்போது அஜித் பவாரிடமே இருக்கிறது. அஜித் பவாரின் தேசியவாத Congress பாஜக கூட்டணியில் போட்டியிடுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் உத்தவ் தாக்கரே தலைமையில் உடையாமல் இருந்த சிவசேனா கட்சியும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் இருபத்தி மூன்று தொகுதிகளை பாஜகவும் பதினெட்டு தொகுதிகளை சிவசேனாவும் கைப்பற்றி மொத்தமாக நாற்பத்தி ஓரு தொகுதிகளை பாஜக கூட்டணி தன்வசமாக்கியது. அதற்கு எதிராக Congress உம் தேசியவாத Congress உம் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. தேசியவாத Congress நான்கு தொகுதிகளையும் Congress கட்சி ஒரு தொகுதியையும் கைப்பற்றியது. அசாதுதீன் ஓவைசியின் கட்சி மூன்றாவது அணியாக நின்று ஒரு தொகுதியில் வென்றது. சுயேட்சையாக நின்ற நவ்னீத் கவுர் ஒரு தொகுதியில் வென்றார். மொத்தமாக இருபத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்த சிவசேனாவும் தேசியவாத Congress உம் இப்போது இரண்டு பிரிவாக பாஜக Congress என இரண்டு கூட்டணிகளிலும் அங்கமாக உள்ளனர். இதனால் இந்த இரண்டு கட்சிகளின் வாக்கு வங்கி இந்த தேர்தலில் யாருக்கு சாதகமாக இருக்கிறது என்பதை கணிப்பதுதான் அரசியல் ஆய்வாளர்களுக்கு பெரும் சவாலாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை பாஜக இருபத்தி எட்டு தொகுதிகளிலும், ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா கட்சி பதினைந்து தொகுதிகளிலும், அஜித் பவாரின் தேசியவாத Congress கட்சி நான்கு தொகுதிகளிலும், ராஷ்டிரிய சமாஜ் பக்சா கட்சி ஒரு தொகுதியிலும் போட்டியிடுகின்றன. அதேபோல் இந்தியா கூட்டணியில் சிவசேனா உத்தவ் தாக்கரே பிரிவு இருபத்தி ஓரு தொகுதிகளிலும், Congress கட்சி பதினேழு தொகுதிகளிலும், சரத்பவாரின் தேசியவாத Congress கட்சி பத்து தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன.
இதுவரை நடந்து முடிந்திருக்கிற நான்கு கட்ட தேர்தலில் முப்பத்தி ஐந்து தொகுதிகளுக்கான தேர்தல் மகாராஷ்டிராவில் முடிந்திருக்கிறது. மகாராஷ்டிராவில் கடந்த முறை வென்றதைப் போல ஒரு பெரிய வெற்றியை இந்த முறை பாஜக வெல்வதற்கு வாய்ப்பு இல்லை என்று பல அரசியல் விமர்சகர்கள் தங்கள் ஆய்வின் மூலம் சொல்கிறார்கள். இதன் காரணமாக Modi எப்படியாவது மகாராஷ்டிராவை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக இதுவரை பனிரெண்டு பேரணிகளை நடத்தியுள்ளார். பாஜக வெல்வது கடினமாக இருக்கும் என்று கணிக்கப்படும் தொகுதிகளை குறிவைத்து இரண்டே நாட்களில் ஆறு பேரணிகளை நடத்தினார். Modi புனேவில் பிரச்சாரம் செய்தபோது சரத்பவாரை கடுமையாக விமர்சித்தவர் உத்தவ் தாக்கரேவை கொஞ்சம் சாஃப்டாகவே டீல் செய்துள்ளார். பால் தாக்கரே எனக்கு செய்ததை நான் எப்போதும் மறக்க மாட்டேன். நான் அவருக்கு எப்போதுமே கடன்பட்டவன். உத்தவ் தாக்கரே எதிர்காலத்தில் எப்போதாவது உதவி என்று அழைத்தால் அவருக்கு உதவும் முதல் ஆளாக நான் இருப்பேன் என்று Modi உத்தவ் தாக்கரேவுக்கு ஒரு சாஃப்ட் மெசேஜை கொடுத்திருக்கிறார். ஆனால் உத்தவ் தாக்கரே கடுமையான பதிலடிகளை பாஜகவிற்கு கொடுத்து வருகிறார். பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி சேருவது என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று தெரிவித்திருக்கிறார். Modi குழப்பத்தில் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். எங்கள் கட்சியை பார்த்து போலி சிவசேனா என்று சொன்னவருடன் நான் எப்படி சேர முடியும் என்று பதிலடி கொடுத்திருக்கிறார் உத்தவ். இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்களில் Modi யை ஆதரித்ததற்காக நான் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன் என்றும் உத்தவ் தாக்கரே பேசியுள்ளார். Modi ஒரு சர்வாதிகாரி. அவர் ஆட்சிக்கு வந்தால் ஜனநாயகம் மோசமான ஆபத்துக்கு உள்ளாவதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தேர்தலே நடக்காது என்றும் பிரச்சாரம் செய்துள்ளார். மேலும் பாஜகவின் உதவியுடன் eknathshinde சிவசேனா கட்சியை எப்படியெல்லாம் உடைத்தார் என்பதை சொல்லி மாநிலம் முழுக்க உத்தவ் தாக்கரே செய்த பிரச்சாரம் பல அனுதாபங்களை அவருக்கு மக்களிடையேயும் சிவசேனா தொண்டர்களிடையேயும் ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை மகாராஷ்டிராவின் அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கிறார்கள். இது வாக்குகளிலும் எதிரொலித்திருக்கிறது என்பதே அவர்களின் கருத்தாக இருக்கிறது. மும்பை மாநகரத்தில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை கணிசமான அளவில் இருக்கிறது. உத்தவ் தாக்கரே இந்த முறை மதத்தை காட்டிலும் மராத்தி பெருமிதத்தினை வலுவாக கையில் எடுத்திருப்பதால் இந்த திட்டம் முஸ்லிம்கள் மத்தியிலும் ஒர்க் அவுட் ஆகியிருப்பதாக சொல்கிறார்கள். இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் பாஜக மகாராஷ்டிரா வெறுப்பு கொண்ட கட்சி என்பதை மையப்படுத்தி பிரச்சாரத்தினை மேற்கொண்டு வருகிறார்கள். மகாராஷ்டிராவிலிருந்து குஜராத்திற்கு மாறிய பல தொழில் கட்டமைப்புகளை லிஸ்ட் போட்டு மக்களிடையே பிரச்சாரம் செய்துள்ளனர். தேர்தல்கள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளும் லோக்நிதி சிஎஸ்டிஎஸ் அமைப்பின் பொறுப்பாளர் நிதின் பிர்மல் மகாராஷ்டிரா தேர்தலை பற்றி the week ஊடகத்திடம் பேசும்போது விவசாயிகள் பிரச்சனையும் வேலைவாய்ப்பின்மையும் மகாராஷ்டிரா தேர்தலில் முக்கிய பிரச்சனைகளாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக லாபம் தரும் மகாராஷ்டிராவின் வெங்காய ஏற்றுமதியை தடை செய்துவிட்டு குஜராத்தின் வெள்ளை வெங்காயங்களை ஏற்றுமதி செய்ய அனுமதித்த மத்திய அரசின் செயல்பாடு மகாராஷ்டிரா விவசாயிகளிடையே கோபத்தை ஏற்படுத்தியிருப்பதை எல்லா இடங்களிலும் பார்க்க முடிந்தது என்கிறார். விவசாயிகளின் வாக்குகளை மையப்படுத்திய விதர்பா மற்றும் மராத்வாடா பகுதிகளில் பாஜகவின் வாக்குகளை இது பாதிக்கும் என்கின்றனர். ராமர் கோயில் விவகாரம் பாஜகவிற்கு ஆதரவாக எந்த அலையையும் ஏற்படுத்தவில்லை என்பது அவர் நடத்திய கள ஆய்வின் போது வெளிப்பட்டதாக சொல்கிறார் நிதின் பிர்மல். மேலும் உத்தவ் தாக்கரே மற்றும் Sharad Pawar இருவருக்கும் மக்களிடையே அனுதாபம் ஏற்பட்டிருப்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த அனுதாப அலை பாஜக கூட்டணிக்கு பல தொகுதிகளில் பின்னடைவு கொடுத்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கிறார்கள். பாஜக முக்கிய நிர்வாகிகளே கடந்த தேர்தலில் நாற்பத்தி ஒரு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்த நிலையில் இந்த முறை எண்ணிக்கை குறையும் என்பதை சொல்கிறார்கள். நாங்கள் முப்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று விடுவோம், பதினெட்டு தொகுதிகளில் கொஞ்சம் கடினமாக இருக்கும், எப்படியாவது முப்பத்தி ஐந்தை தாண்டுவோம் என்பதுதான் பாஜகவின் முக்கிய தலைவர்களே சொல்லும் கருத்தாக இருக்கிறது. அரசியல் ஆய்வாளர்களை பொறுத்தவரை இன்னும் பல தொகுதிகளில் பாஜகவும் அதன் கூட்டணியும் மகாராஷ்டிராவில் இழக்கும் என்கிறார்கள். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவரும் பொருளாதார ஆய்வாளருமான பரகலா பிரபாகர் பாஜக மகாராஷ்டிராவில் இந்த முறை பெரும் சரிவை சந்திக்கும் என்று தனது ஆய்வின் மூலம் சொல்கிறார். கடந்த முறை பாஜக மகாராஷ்டிராவில் இருபத்தி மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதில் பனிரெண்டு தொகுதிகளை இந்த முறை பாஜக இழக்க உள்ளது என்பது அவரது ஆய்வு முடிவாக இருக்கிறது. அஜித் பவார் மற்றும் eknathshinde பிரிவினரை பொறுத்தவரை அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றிக்கு சரியாக வேலை செய்யவில்லை என்று பாஜக நிர்வாகிகள் பலர் கருதுகிறார்கள். அவர்கள் Modi யின் மூன்றாவது ஆட்சிக்கு வேலை செய்வதை விட அடுத்த ஆறு மாதங்களில் நடைபெறவுள்ள maharashtra சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தியே வேலை செய்து வருகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதனால் அவரது பிரச்சாரங்களில் Modi ஆட்சியின் திட்டங்களை காட்டிலும் அவர்களின் சொந்த பிரச்சனைகளே அதிகம் பேசப்பட்டிருக்கிறது. மேலும் அவர்களை காட்டிலும் பாஜக பிரம்மாண்ட வெற்றியை நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றால் சட்டமன்ற தேர்தலின் தொகுதி பங்கீட்டில் தங்களுக்கான இடங்கள் குறைக்கப்பட்டுவிடும் என்பதும் அவர்கள் பாஜகவிற்கு சரியாக வேலை செய்யாததற்கான காரணமாக சொல்லப்படுகிறது. மேலும் மகாராஷ்டிராவில் மராத்தா சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டு போராடி வரும் மனோஜ் ஜாரங்கே பாட்டில் maharashtra அரசாங்கம் தங்களுக்கு துரோகம் செய்துவிட்டது, அதற்கு பாடம் புகட்டுவோம் என்று அறிவித்தது மராத்தா வாக்குகள் அதிகமுள்ள தொகுதிகளில் பல பாதிப்புகளை பாஜகவிற்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் உருவாக்கியிருப்பதை தேர்தல் முடிவுகளில் பார்க்க முடியும் என்கிறார்கள். மொத்தமாக பார்த்தோம் என்றால் பாஜக இழக்கும் ஒவ்வொரு தொகுதியும் பாஜகவிற்கு மத்தியில் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதால் மகாராஷ்டிராவில் அதிக தொகுதிகளை இழக்கும் பட்சத்தில் அது பாஜகவிற்கு நிச்சயமாக பெரும் பின்னடைவாகவே அமையும்.
குபேரலட்சுமி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.